ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாங்க. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பனிரெண்டாவது நாளை நெருங்கி இருக்கிறோம். இந்த ஜும்மாவில் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது இந்த உலகத்தினுடைய ஒரு மந்திர சொல்.
முஹம்மது என்கிற பெயர் ஒரு அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையிலே இருந்தாலும் பல்லாயிரம் வருடங்களில் வாழும் மனித குலத்திற்கு தேவையான எல்லா விதமான அம்சங்களையும் வழிகாட்டல்களையும் தலைமைத்துவத்தையும் நற்குணங்களையும் ஒருங்கே பெற்ற ஒரு வார்த்தை தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுமார் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது நாட்கள் அவர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்ததாய் கணக்கெடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் உலகத்தில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கான முன்மாதிரி வாழ்வை அந்த வாழ்க்கை கொண்டிருந்ததை பார்க்கிறோம். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது, அவர்களை பிரியம் கொள்வது, அவர்கள் மீது மஹப்பத்து வைப்பது இந்த மண்ணில் எல்லா வாழுகிற முஸ்லிம்கள் மீதும் கடமை. குர்ஆன் சொல்லுகிறது, உயிர்களை விட முஃமின்களுக்கு நபி ஏற்றமானவர்கள், மேலானவர்கள். சாதாரணமாக பேச்சு வழக்கிலே என் உயிரினும் மேலான என்று நாம் சொல்லுவோம். வார்த்தைகளில் அல்ல, வாழ்க்கையில் உண்மையாகவே ஒரு முஃமின் முஃமினாக வேண்டுமானால் அவன் அவனுடைய உயிரையும் விட மேலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அவன் மதித்தாக வேண்டும். குர்ஆன் சொல்லுகிறது பெரிதோர் இடம், குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும், உங்களின் பெற்றோர், உங்களின் பிள்ளைகள், உங்களின் சகோதரர்கள், உங்களின் மனைவிமார்கள், உங்கள் குடும்பம், நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கிற காசு பணம், நீங்கள் சிரமேற்கொண்டிருக்கிற வியாபாரம், நீங்கள் பிரியப்படுகிற வீடு, இந்த எட்டு அம்சங்களை விடவும் அல்லாஹுவும் ரசூலும் உங்களுக்கு பிரியமாக ஆக வேண்டும். அவ்வாறு முஃமின்களின் உள்ளத்திலே இல்லை என்பது வேறு விஷயம். ஆனால் எவ்வளவு தூரம் அது வலியுறுத்தப்படுகிறது என்றால், ஒரு ஈமானுக்கு நிபந்தனை நாயகத்தை நேசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஈமான் சரியாகும். என்னுடைய ஈமான் சரியான ஈமான் தானா? நீ நாயகத்தை நேசிப்பதை வைத்து அதை முடிவு செய்யப்படும். பிரபலமான சஹீஹுல் புகாரியினுடைய நபிமொழி, முஸ்லிம் ஷரீஃபிலும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக அறிவிக்கப்படுகிற நபிமொழி, எல்லா முஸ்லிம்களின் காதுகளிலும் அடிக்கடி விழும் இந்த வார்த்தை, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் யாரும் தன்னுடைய பெற்றோர், தன்னுடைய பிள்ளைகள், உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரையும் விட நான் உங்களின் நேசத்திற்குரியவராக ஆகிற வரைக்கும் உங்களுடைய ஈமான் சரியாகாது, உங்களுடைய ஈமான் பூர்த்தியாகாது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு எப்போதும் உறவுகள் இருக்கும். பிறக்கிற போதே தாய் தந்தை உறவு, உடன்பிறப்புகளின் உறவு, கொஞ்சம் வளருகிற போது சக சிறுவர்களின் உறவு, வகுப்பு தோழர்களின் உறவு, ஆசிரியர்களின் உறவு, வாலிபத்தில் நண்பர்களின் உறவு, பின்னர் திருமணம் மூலமாக மனைவியும் அவள் வழியாக பல சொந்தங்களின் உறவு, தொழில் ரீதியான உறவு, வாடிக்கையாளர்களான உறவு, அதிகாரிகளாகிற போது உறவு, வாழ்க்கை முழுக்க நிறைய உறவுகளோடு பயணிப்போம். ஆனால் ஷரியத் சொல்லுகிறது, இந்த எல்லா உறவுகளையும் விட அல்லாஹுவும் ரசூலும் உங்களுக்கு பிரியத்திற்குரியதாக ஆக வேண்டும். அதே சஹீஹுல் புகாரி, அன் யகூன அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா, அல்லாஹ் ரசூலை தவிர உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த அல்லாஹுவும் ரசூலும் பிரியமாக வேண்டும். பொதுவாகவே யாரை நேசிக்கலாம் ஷரியத்து வரையறை சொல்லி தருகிறது. நாம நினைச்சவங்களை எல்லாம் நேசிக்க முடியாது. யாரை கோபிக்கலாம் ஷரியத்து வரையறை சொல்லி தருகிறது. நாம நினைச்சவங்களை எல்லாம் கோபிக்க முடியாது. நீங்கள் அபூஜஹலை கோபிக்கிறீர்கள், ஃபிரௌனை கோபிக்கிறீர்கள், அபூலஹபை கோரி கோபிக்கிறீர்கள், காரூனை கோபிக்கிறீர்கள். இவர்களெல்லாம் கோபப்படுவதற்கு தகுந்த நபர்கள் என்று மார்க்கம் அடையாளம் காட்டுகிறது. அம்பியாக்களை நேசிக்கிறோம், அவுலியாக்களை நேசிக்கிறோம், நல்லடியார்களை நேசிக்கிறோம். இந்த நேசம் நீ வைத்தாக வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. எனவே நேசமானாலும் பகையானாலும் இந்த ரெண்டுமே மார்க்கம் வரையறை வைத்து அவைகளை சொல்லித் தருகிறது. அவர்களைத்தான் நேசிக்க முடியும், அவர்களைத்தான் கோபிக்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ்களுக்கு விளக்கத்தில் கிதாபுகளில் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஒருவருக்கு இன்னொருவர் மீது இந்த உலகத்தில் பிரியம் ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்கள், நான்கைந்து காரணங்கள் சொல்லுவார்கள். குறிப்பாக நான்கு காரணம். ஒண்ணு, அழகால் ஒருவர் மீது இன்னொருவருக்கு ஈர்ப்பும் பிரியமும் வரும். குர்ஆனில் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பார்த்த பெண் ஆசைப்பட்டது போல் அழகு ஈர்ப்பு சக்தியாக அமையும். உலகத்தில் காவியங்களின் வரிசையில் இப்படி நிறைய உண்டு. லைலா மஜ்னூன் போன்றவைகளை எல்லாம் சொல்லலாம். ஒருவர் மீது நம் கண்ணுக்கு தெரிகிற அழகு ஈர்க்க செய்யலாம். இந்த வரிசையில் யோசித்தால் இந்த உலகத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை விட பேரழகு பெற்றவர்கள் யாரும் கிடையாது. யா சாஹிபல் ஜமாலி வயா சய்யிதல் பஷர், அழகின் உருவமே மனிதகுல தலைவரே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போற்றுகிற, புகழாரம் சூட்டுகிற அவர்களுடைய நூல்களை பார்க்கிறோம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை போல் பேரழகு பெற்றவர்கள் யாரும் இல்லை.
ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் மீது பிரியம் வருவதற்கு மிக முக்கியமான இன்னொரு காரணம் அவனுடைய அக சுத்தம், அக அழகு, நற்குணம், பரிபூரணமான நற்குணங்கள். இந்த உலகத்தில் பல தடவை எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சந்தர்ப்பங்களில் சொன்ன வார்த்தை, இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக். நான் நான் நற்குணங்களில் சங்கையான நற்குணங்களை எல்லாம் பூர்த்தி செய்வதற்காக நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன் பெருமானாரை பாராட்டுகிற முக்கியமான அந்த இடம் நற்குணம். இன்னக லஅலா குலுகின் அஸீம், நாயகமே நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் பாராட்டுகிறார். உலகத்தில் அழகால், பணத்தால், அதிகாரத்தால், பதவிகளால் இவற்றையெல்லாம் ஒரு மனிதன் ஈர்க்கப்படுவதை விட அவன் நல்ல மனுஷன் என்று ஒருவருடைய குணம் அறியப்படுமானால் மிக வேகமாக அவரை மற்றவர்கள் நேசிக்க துவங்குவார்கள். அந்த வகையிலும் பெருமானார் ஒரு சிறிய குறையற்றவர்கள், மாசு மறுவற்றவர்கள். மூன்றாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியாக நாம் தெரிய வேண்டியது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை உலகத்திலே நேசிப்பதற்கான காரணம் சொந்த பந்தம், உறவு. தாயை, தந்தையை, பிள்ளையை, மகனை, மகளை, மனைவியை, அக்கம் பக்கத்து வீட்டினர்களை நிறைய இப்படி நேசிக்கிறோமே, இதுவெல்லாம் உறவு முறைகள். வேறு எந்த உறவும் சொல்ல வேண்டாம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிமன்சிலத்தில் வாலித், ரசூலுல்லாஹே சொன்னார்கள், இன்னமா அன லக்கும் பிமன்சிலத்தில் வாலித், நான் உங்களுக்கு தகப்பனின் அந்தஸ்திலே இருக்கிறேன். பெற்றெடுக்காத நம்முடைய பெற்றோர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய மனைவிமார்கள். குர்ஆன் வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும் என்று சொல்லுகிறது. ரசூலுல்லாஹ்வின் மனைவிமார்கள் உங்களின் தாய்மார்கள். மனைவி தாய் என்றால் கணவன் என்னவாக வேண்டும்? தந்தையாக வேண்டும். உலகத்தில் நமக்கும் ரசூலுல்லாஹுவுக்கும் இடையிலே இருக்கிற அந்த மாபெரும் உறவை போல் நமக்கு சொந்த பெற்றோரிடத்தில் கூட உறவு இல்லை என்று சொல்லிவிடலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈர்க்கப்படுவதற்கு இந்த காரணங்களை எல்லாம் விட ஒரு காரணம், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிக்கிற போது அவன் என்ன உபகாரம் செய்தான் என்று கணக்கு போட்டு பார்ப்போம். என்னை அந்த நேரத்தில் அவர் உதவி செய்வார், இந்த நேரத்தில் என் கஷ்டத்திலே என்னை காப்பாற்றினார், எனக்கு கை கொடுத்து உதவினார், இப்படி நிறைய சொல்லலாம்.
கஷ்டத்தின் போது காப்பாற்றிய அவர்களை எல்லாம் நாம் நேசிக்கிறோம். இந்த உலகத்தில் நம்முடைய இருப்புக்கு காரணம் நபிகள் நாயகம். அதைவிட பேருபகாரம் வேறு என்ன வேண்டும்? ரசூலுல்லாஹுவுக்கு பெயர் முஹ்சினுல் இன்சானியத், மனித குலத்தின் பேருபகாரி என்பது பெருமானாருடைய பட்டம். அவர்கள் போல் நமக்கு உதவி செய்தவர்கள் யாரும் இல்லை. இந்த உலகத்தையே படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், இந்த உலகத்தில் நம்முடைய உள்ளமைக்கு, உலகத்தின் இருப்புக்கே அவர்கள் தான் காரணம். இது துன்யாவில். இந்த உம்மத்தினாய் பிறந்த காரணத்தால் நாம் அடைந்த பெரும் பாக்கியங்கள் அல்லாஹு அக்பர் சொல்லி மாளாதது. சரி, உலக வாழ்க்கையை முடித்துக் கொண்டு மண்ணறைக்கு போனால் அங்கேயும் பெரிய உபகாரம் பெருமானாருடைய பேருபகாரம். கபரின் கேள்விகளில் ஒரு கேள்வி, மா தகூலு பி ஹக்கி ஹாதர் ரஜுல் அத்தத்ரி மன் ஹாதர் ரஜுல், இவர் யார் என்று தெரியுமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உருவத்தை அடையாளப்படுத்தி தான் கேள்வி கேட்பார்கள். கபரின் கேள்வி உண்டு. சஹீஹுல் புகாரி, இன்னக்கும் துஃப்தனூன ஃபீ குபூரிக்கும் பி, நீங்கள் என்னை பற்றி உங்களுடைய கபர்களிலே கேட்கப்படுவீர்கள், சோதிக்கப்படுவீர்கள். இது ரசூலுல்லாஹ் என்று சொன்னதற்கு பிறகுதான் மன்னரை வாழ்க்கை நமக்கு வெற்றிக்குரியதாக மாறுகிறது. உலகத்திலே நமக்கு கிடைத்த உபகாரங்கள் மட்டுமல்ல, மன்னரையின் உபகாரங்கள் அதைவிட அளப்பரியவை. அதை தாண்டி இஸ்லாமியர்களின் நம்பிக்கைப்படி மறுமை என்று வருகிற போது பெருமானாரின் பேருபகாரம் அளவிடற்கரியது, சொல்லிடற்கரியது. நிறைய பேருடைய இந்த உலகத்தில் நல்லடியார்களின் துஆ, அல்லாஹும்ம முராஃபகதக மஅ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஜன்னah, பெருமானாருடைய தோழமையை எங்களுக்கு சுவனத்திலே தா என்று அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள் காலங்காலமாய் நல்லடியார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கௌசர் என்கிற தடாகத்தில் தண்ணீர் எடுத்து கொடுப்பார்களாமே, அந்த தண்ணீரின் பாக்கியம் எங்களுக்கு தா. நீண்ட நெடுங்காலமாக நல்லடியார்களின் துஆ இது. இதையெல்லாம் தாண்டினால் சுவனத்திற்கு செல்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் என்கிற பெரும் பரிந்துரை, அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் ஷஃபாஅத்தை பெற்று சுவனம் செல்லக்கூடியவர்கள் இந்த உம்மத்தில் எக்கச்சக்கமானவர்கள், லட்சக்கணக்கெல்லாம் அல்ல, கோடிக்கணக்கில். பெருமானாரின் ஷஃபாஅத் வேண்டும் மறுமையில், அவர்களின் கையால் கௌசரின் தண்ணீர் வேண்டும், அவர்களோடு சொர்க்கத்திலே இருப்பு வேண்டும். இது எல்லாமே மனித குலத்திற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த பேருபகாரம்.
அதனால் தான் நாயகத்தினுடைய நேசம் நம் கடமையாகிறது. உயிரினும் மேலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிக்க வேண்டும் என்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற பிரபலமான நபிமொழி, ஒரு கிராமவாசி வருகிறார். அல்லாஹுவின் தூதரே, கியாமத் எப்போது கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்டார்கள், மா அஅதத்த லஹா, கியாமத் இருக்கட்டும், நீ அதற்காக என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய்? இந்த வந்தவர் பதில் சொன்னார், மா அஅதத்து லஹா மின் கஸ்ரத்தி ஸலாத்தின் வ சியாமின் வ சதகத்தின், அதிகமான தொழுகையோ நோன்போ தான தர்மமோ எதுவும் என்னிடத்துல பெருசா இல்லை. இல்ல அன்னி வஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, என்றாலும் நான் என் மனதளவில் அல்லாஹுவையும் ரசூலையும் நான் நேசிக்கிறேன், நான் பிரியம் வைக்கிறேன். என்னுடைய உள்ளத்தில் இருக்கிற பிரியம் வெறுமனே வாய்ச்சாலம் அல்ல, வார்த்தை சாலம் அல்ல. உண்மையாக நான் அல்லாஹுவை நேசிக்கிறேன், ரசூலை நேசிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்த மஅ மன் அஹ்பப்த, ஓ நீ யாரை பிரியப்படுகிறாயோ அவர்களோடு மறுமையிலே இருப்பாய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த வார்த்தை சஹாபாக்களை எவ்வளவு பெரிய மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது தெரியுமா? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், என் வாழ்க்கையிலேயே நான் அதிக சந்தோஷப்பட்டது ரெண்டு நாள். ஒண்ணு இந்த நாள், ஒரு கிராமவாசி கேட்ட போது நீ யாரை நேசிக்கிறாயோ அவர்களோடு மறுமையிலே இருப்பாய் என்று சொன்னதை வைத்து நாங்கள் எல்லாம் ரசூலுல்லாஹோடு இருப்போம் என்கிற அந்த சுப செய்தி எட்டிய போது நான் அடைந்த மகிழ்ச்சி ஒன்னாவது. இரண்டாவது, இஸ்லாமிய எழுச்சிக்கும் மறுமலர்ச்சிக்கும் காரணமாக இருந்த ரசூலுல்லாவின் மதீனத்து பிரவேசம், நாயகம் மதீனாவில் நுழைந்த நாளில் நாங்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. அந்த அளவிற்கு நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகையால் மகிழ்ச்சி அடைந்தோம். யாரை உண்மையாக நேசிக்கிறோமோ அவர்களோடு இருப்போம் என்று வருகிற போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இதனால் தான் இந்த உம்மத்து நேசிக்கிறது. நேசம்னா கொஞ்ச நெஞ்சமெல்லாம் அல்ல. பொதுவாக யாரையாவது நேசித்து விட்டால் அவர்களோடு தொடர்புடையதையெல்லாம் நேசிப்பார்கள். அவர்கள் காலத்தை, அவர்கள் வாழ்ந்த காலத்தை நேசிக்கிறோம். அவர்கள் வாழ்ந்த இடங்கள் மக்கா மதீனா எல்லாத்தையும் நேசிக்கிறோம். அவர்கள் யாரோடெல்லாம் தொடர்பில் இருந்தார்களோ அவர்களை எல்லாம் நேசிக்கிறோம். ஒரு மனிதர் பிடித்து போய்விட்டால் அவரோடு தொடர்புடைய நபர்கள், பொருட்கள், காலங்கள், இடங்கள் எல்லாம் பிடித்து போய்விடும். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிப்பார்கள். உர்வத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு சஹாபி, பின்னாலே சஹாபி அஸ்ஸகஃபி, அவர்களை முன்னாலே அனுப்பி வைத்தார்கள் எதிரிகள். போய் பார்த்து விட்டு வாருங்கள், என்னதான் நடக்கிறது முஹம்மதுவும் அவர்களுடைய தோழர்களுக்கும் இடையே. பார்த்து விட்டு வந்த உர்வத்து பின் மஸ்ஊத் ஸகஃபி ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னார்கள். என்ன பதில்? நான் பாரசீக மன்னர்களின் அரண்மனைக்கும் போயிருக்கிறேன், அவர்களை சுற்றி உள்ள ஆட்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன், கைசரிடம் போயிருக்கிறேன், கிஸ்ராவிடம் போயிருக்கிறேன், யமன் நாட்டு மன்னர்கள், பாரசீக மன்னர்கள், ரோம் நாட்டு மன்னர்கள் எல்லாரும் அவர்களுடைய படை பட்டாளம் பரிவாரம் எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறேன். ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அவர்களுடைய இந்த தோழர்கள் நேசிப்பதை போல நான் எங்கேயும் உலகத்தில் பார்க்கவில்லை. கானு யக்தத்திலூன பிவதுஇஹி. அந்த முஹம்மது என்கிற மாமனிதர் அவர் ஒது செய்து விட்டதற்கு பின்னால் இந்த ஒதுவினுடைய மிச்ச தண்ணீரை எடுத்து தன் உடலில் தேய்த்துக் கொள்ள அங்கே போட்டியும் பொறாமையும் நடக்கிறது பயங்கரமாக. மா தனஹம ரசூலுல்லாஹி நஹாமத்தன் இல்லா வகத் வகஅ ஃபீ கஃபி வாஹிதின் மின்ஹும். அவர்கள் சில நேரங்களில் வாயிலிருந்து காரி எச்சிலை துப்பினால் அந்த எச்சில் பூமியில் விழுவதற்கு முன்னாலேயே பல கைகள் அதை ஏந்திக் கொள்வதும் மேனியிலே தேய்த்துக் கொள்வதையும் நான் பார்த்தேன். உண்மையாகவே உலகத்தில் ரசூலுல்லாஹுவை, முஹம்மதை அவர்களின் தோழர்கள் நேசிப்பது போல் உலகத்தில் யாரும் யாரையும் நேசித்து நான் பார்க்கவில்லை என்று சொல்லுகிறார்கள் உர்வத்து பின் மஸ்ஊத் சகஃபி. அல்லாஹ் பின்னாட்களில் அவருக்கு அந்த பாக்கியத்தையும் கொடுத்தான். இஸ்லாத்திலே இணைந்து பெருமானாரின் அணுக்கத்தை நெருக்கத்தை கொடுத்தார். நிறைய சொல்லலாம். அன்னலாரை அருமை சஹாபாக்கள் நேசித்ததை போல இந்த உலகத்தில் ஒரு நேசம் பார்க்க முடியாது. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா இப்னு உபைதுல்லாஹ், உஹது போர்க்களம், ரசூலுல்லாஹுவை தாக்குவதற்கு எதிரிகள் வருகிற போது முன்னாலே நின்று கொண்டார்கள். வருகிற அம்பெல்லாம் இவர்களின் கையாலே இவர்கள் வைத்திருக்கிற ஆயுதத்தால் தடுத்துக் கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் இவர்களின் கையிலே ஆயுதம் இல்லை, வாள் இல்லை, அம்பு இல்லை, ஈட்டி இல்லை, ஒன்றும் இல்லை, நிராயுதபாணியாக இரண்டு கை. ஆனால் ரசூலுல்லாவை பாதுகாத்தாக வேண்டும், அது உயிர் போனாலும் பரவாயில்லை. கையை குறுக்கே வைத்துக் கொண்டு அவர்கள் விட்ட அம்பெல்லாம் வில்லெல்லாம் எல்லாம் இவர்களுடைய கையில் ஏறியது. வாழ்நாள் முழுக்க அவர்களுக்கு ஒரு பக்க கை சூம்பி போய் கை செயலிழந்ததாக அவர்கள் வாழ்ந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதுக்கு பின்னாலே ஒரு சபையிலே வைத்து சொல்வார்கள், மன் சர்ரஹு அன் யன்துர இலா ஷஹீதின் யம்ஷி அலல் அர்தி ஃபல்யன்துர் இலா ஹாதா. உங்கள யாருக்காவது பூமியில நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு ஷஹீதை பார்க்கணும்னு ஆசையா இருந்தா இவரை பார்த்துங்க, இவரை விட சிறந்த ஷஹீத் இல்லை என்பார்கள் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து. தன் உயிர் போகட்டும் அல்லது தன் உடல் உறுப்புகள் போகட்டும், தன்னுடைய சொத்து சுகமெல்லாம் போகட்டும், என் மனைவி மக்களே கூட போகட்டும், அல்லாஹுவின் தூதரே, நீங்கள் எங்கள் உயிரினும் மேலானவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உயிரினும் மேலான கண்மணியாய் உள்ளத்துக்குள்ளே ஏந்தி வாழ்ந்த பெருமக்கள் சஹாபா பெருமக்கள். அவர்கள் தான் இந்த உலகத்தில் கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் ஏன் பெருமானாரை இப்படியெல்லாம் நேசிக்க வேண்டும் என்று கேட்கலாம். சுருக்கமாய் நேசிப்பது நாங்கள் மட்டுமல்ல, மனித உயிர்கள் மட்டுமல்ல, கல்லும் மண்ணும் மரமும் மழையும் மட்டையும் எல்லாம் எல்லாம் பெருமானாரை நேசிக்கிறது. வரலாற்றில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், பெரிய பெரிய சஹாபாக்கள் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபி மொழி ஆல்மோஸ்ட் எல்லா கிதாபுகளிலும் பதிவாக இருக்கிறது. ஒரு புதிய மெம்பர் பணி செய்யப்பட்ட போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழைய ஒரு மரக்கட்டையிலே நின்றுதான் குத்பா ஓதுவார்கள். அதை எடுத்து சஃபின் ஓரத்தில் வைத்த போது குழந்தை அழுவதை போல அந்த கட்டையிடமிருந்து சப்தம் வந்தது. எல்லாரும் போய் பார்த்தார்கள், தொட்டார்கள், தடவினார்கள். ஒரு கட்டத்தில் அடங்காமல் அழுகை சப்தம் மட்டும் வந்து கொண்டிருந்த அந்த கட்டையிடம் மெம்பரிலிருந்து இறங்கி ரசூலுல்லாஹ் போய் தடவி கொடுத்து ஆறுதல் சொன்னதற்கு பிறகு அழுகை அடங்கியது என்றும், அதற்கு பிறகு அந்த கட்டையை அந்த சப்பிலேயே வைத்து ஓரத்திலே புதைக்கப்பட்டது என்றும், இன்றைக்கும் நாம் போய் தொழுகிற மஸ்ஜிது நபவியினுடைய அந்த பெருமானார் காலத்தினுடைய சப்பின் முந்தைய வரிசையில் அந்த கட்டை புதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை எழுதுகிற அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மஹுல்லாஹ் எழுதுவார்கள், உன்னுரு ஹாதிஹி ஹஷபத்துன் தஷ்டாகு இலா ரசூலில்லாஹ். ஒரு கட்டை கூட பெருமானாரை, மரக்கட்டை கூட இப்படி நேசிக்கிறது என்றால் நீங்கள் எல்லாம் மனுஷ ஜென்மங்கள் தானே. வஅன்தும் அஹக்கு அன் தஷ்டாகு ஃபீ, நீங்கள் ரசூலுல்லாஹுவை நேசிக்க உயிரினும் மேலாக அவர்களை பிரியம் வைக்க நீங்கள் தகுதி பெற்றவர்கள் என்கிறார்கள் ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வின் தூதர் உலகத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை உலகத்தின் எல்லா உறவுகளை விட நேசிப்போம். அந்த நேசிப்பின் மூலம் அல்லாஹ் துன்யா மட்டுமல்ல மன்னரையும் மறுமையும் சேர்ந்து அல்லாஹ் சிறக்கச் செய்வானாக. ஆமீன்.